துளசி, அந்த டெம்பர்லடா அது ஃபோனே போச்சுடா.
வணக்கம், நான் தான் உங்க பாபு. காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, நம்ம இன்னைக்கு அழகர் கோயிலை பார்த்தீங்கன்னா சுத்தி பார்த்து தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோ போலாம்.
என்ன துளசி, போலாமா? ஆன்ல தானே இருக்கு. மீதிங்க பார்க்குறியா? கண்ணாடி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு இந்த வியூ எப்படி தெரியுதுன்னு தெரியல, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா பெட்ரோலை போட்டு போயிடுவோம். காய்ஸ் இங்கே பாருங்க, லாரி எவ்வளோ போய்க்கு இருக்குன்னு. கட்டடிச்சு தான் போகணும் போல, மங்காத்தா ஸ்டைலில் போகணும்னா அந்த இதுக்கு பிஜிஎம் போடலாம். ஆனால் பிஜிஎம் நம்ம போட்டிங்கன்னா காப்பிரைட் கொடுத்துட்றாங்க காய்ஸ். வாவ், ஆனாலும் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் போட்டு பார்த்தீங்கன்னா பைக் இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கட்டடிச்சு போகணுங்க. உசுருக்கு உசுரா ஒரு மன பறவையா. ஓகே காய்ஸ், நான் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மதுரை போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மழை பெய்யுதுங்க, அடிச்சு ஊற்ற போகுது. பாய். ஓகே காய்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மலையிலேருந்து தப்பிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. மதுரைக்கு அவுட்டரில் தான் இப்போ நம்ம நின்றுக்கு இருக்கோம். பா என்ன என்னடா இவனே மலையில் நனைஞ்சு அடிச்சு ஒடிஞ்சிட்டேனடா. அடிச்சு தரமான மழைங்க, ஆனால் சட்டு சட்டு சட்டுன்னு அடிச்சுக்குதுங்க.
காதெல்லாம் போய்
காது கொங்கின்னு இருக்கா உனக்கு? என் பின்னாடி இவன் விவரமா ஒளிஞ்சுக்கிட்டான். சொல்ல போலாமா? என் மொபைலை மட்டும் கையில் வச்சுக்க. அப்படியே எனக்கு ஒரு ரன்னிங் சட்டு மட்டும் எடுத்துக்குறா ஸ்டோரி வைக்கிறதுக்கு. ஐயோ, இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பீடு பிரேக்கராக போட்டு நம்மளை கடுப்பேத்துறாங்க கைஸ். ஏன்னா அடித்த மலையில வந்து இப்போ நமக்கு செயின் லூப் பூராமே டேமேஜ் ஆயிருக்குங்க. செயின் லூப் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு அடிக்கணும். ஆ பைக்லாம். I am a rider, ghost rider.
வாவ், பெரியார்லாம் ஒரு பட்டு மழை இல்லை. லெஃப்ட் எடுக்கணுமா?
ஆ அப்படியே
இந்த லெஃப்டா? இங்க ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழிடா. Railway station. Guys நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். ஏ நான் போன வெள்ளிக்கிழமை அங்கேருந்து வீடியோ எடுத்து போட்டேன், பாத்தியா?
ஓ மதுரை தூங்கா நகர் ப்ரோ. ஆ ஆ பார்த்தேன் ப்ரோ, பார்த்தேன்.
மாவு காய்ஸ் இங்கே பாருங்க, தண்ணி அல்டிமேட்டாக போய்க்கிருக்கு.
மதுரை தூங்கா நகரத்தை வந்துட்டோம் ப்ரோ.
எஸ்,
ஆ
ஆனால் கூட்டம் இல்லை,
ப்ரோ கூட்டமாக தான் ப்ரோ இருக்காங்க.
கூட்டம் கம்மியாக தான் இருக்கு.
இல்லை
கீழே இறங்கிடுவோமா?
பரவாயில்ல ப்ரோ.
தண்ணி கம்மியாக தானே போகுது.
ஆ ப்ரோ நான் வந்தப்போ இல்லை இவ்வளோ கூட போகல ப்ரோ.
அம்மா நான் அம்மா நானும் வெள்ளிக்கிழமை வந்துட்டு தான் வந்தேன். ஏ ஹே ஹே ஓ my God, வேற லெவல். நான் இன்னைக்கு வருவேன்னு கூட சுத்தமாக சாரி நினச்சி கூட பார்க்கல.
ஆ நான் தான் ப்ரோ.
நீயே அங்கங்கே இந்த ஸ்பீடு பிரேக்கரை தான் அடிச்சு தட்டி வச்சிருக்காங்க.
திடீர்னு
ஆமாம், எங்கே போடலாம்? இதில் போடுவோம். மேங்கோ இது போடலாம்ல. உன்ட்ட எவ்வளோடா இருக்கு? உன்னோட நூறுரூவாயா? அதில் எவ்வளோ இருக்குன்னு பாரு. இப்போ கல்லர் எங்கே இருக்காருண்ணே? எங்கண்ணே? அடுத்து எந்த ஊர்? அண்ணா நகரா?
அண்ணா நகர் சாயங்காலம் போகணும்.
நம்ம நேரம் இப்போ அண்ணா நகர் தான் போகணும்னா அண்ணா நகர் போகிறோம், டீ ஏதாச்சும் சாப்பிட்றோம். இதெல்லாம் டேரெக்டாக சாப்பிட்ருவோமா?
ஓ கோயில் போயிட்டு போகலாம்.
எனக்கு பசி எடுக்குதே.
நாங்கள் டீ தான் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், இப்போ நம்ம கதை தேவை செலக்டாக இருக்கும். காலையில் இங்கேருந்து தானே அழகர் போயிருக்காரு?
ஆ ஆமாம் ப்ரோ, இங்கே தான் ப்ரோ.
இங்கேருந்து தானே போயிருக்காரு, காமிச்சாங்களே.
அதிகாலையில் ப்ரோ வீடியோ பார்த்தேன் நான்.
ஆ
ப்ரோ சரியான கூட்டமாக ப்ரோ இந்த சைடு.
ஆமாம், தரமான கூட்டம் இருந்துச்சு.
இவ்வளோ கூட்டமே இல்லை ப்ரோ.
ம் காய்ஸ் இப்போ நம்ம தேவர் சிலை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா பைக் இருக்கோம். இப்போ அழகர் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் தாங்க வரப்போகிறாரு. அந்த இடத்துக்கிட்டே போய் நம்ம கரெக்டாக நின்றுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு.
ப்ரோ அட்ரஸ் எங்கே போகணும்? சாமி எங்கே போகுது?
சாமி சுகுணா ஸ்டோர்ல இருக்கு. சுகுணா ஸ்டோர்.
சுகுணா ஸ்டோர் இப்போ போனால் பார்க்க முடியுமாண்ணே? போனால் பார்க்கலாமா?
போனா பார்க்கலாம், ஆனால் பைக்ல போக முடியாது, கூட்டம் இருக்கும்.
அடுத்த லொக்கேஷன்
அம்பிகா தேட்டர்.
அது எப்படி பண்ணணே? ஆ ஆ ஆ
ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுத்து ரைட் வரும் ஒன்று. அதுக்குள்ளே போனீங்கன்னா எட்டுல லெஃப்ட் எடுங்க.
ஆ ஓகே. அங்கே வர எவ்வளோ நேரம் ஆகுண்ணே?
அப்படியே தேட்டர் போயிடும்.
சாமி வர எவ்வளோ நேரம் ஆகுண்ணே அங்கே?
அங்கே ஒரு மணி நேரம் ஆயிரும்.
ஒரு மணி நேரமா? சரி ஓகே, கரெக்டாக இருக்கும். சரிண்ணே. ஆ அம்பிகா தேட்ரு. நான் ப்ரோ ஐயோ எங்க அம்பிகா தேட்டரா? லெஃப்ட் தானே? காய்ஸ் இங்கே பாருங்க, கூட்டத்தை பாருங்க, அடிச்சு பின்னிக்கிட்டு இருக்கு. எப்படி சார் இங்கிட்டு தான் போகணுமா? என்னடா திருப்பி விட்டாரு? எப்படா போனோம்? டேய் என்னடா எப்படி திருப்பி விட்டாரு? துளசி நம்ம போன வழியிலே ரிட்டர்ன் வரோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. துளசி சுத்த விட்டாங்க போ.
ஆட்டோ அந்த ஒரு ஆட்டோ இருக்கான்னு பாரு.
என்ன கை வலிக்குதுடா டேய்.
அம்பிகா தேட்டருங்க இது. அம்பிகா தேட்டரு.
அம்பிகா அம்பிகா மூகாம்பிகா அம்பிகா அபிராமியா?
அம்பிகா தேட்டர்.
எங்க இது இது எங்கிட்ட போனோம்? கீழே போனோம். இந்த மெயின் ரோடு சுகுணா ஸ்டோர் இருக்கு பாருங்களேன்.
அப்படி போனா தான் இங்கிட்டு திருப்பி விட்டாங்க.
கூகுள் மேல சாமி போற தெரியுதா?
என்னடா போன மாதிரியே போகணுமாடா? டேய் துளசி, இதோ ரெண்டாவது ரவுண்டா துளசி.
நானே சொன்னேன் பட் நான் அப்பவே வண்டி பார்க் பண்ணிட்டு போங்க, அப்புறம் நடந்து போலான்னு.
என்ன சொன்ன? டேய் அதான் போயிருச்சுன்றாங்களே,
அதுக்கப்புறம் என்ன வந்து அம்பிகா தேட்டர் தானே.
கரெக்ட் தானே? கேட்டுக்கடா. தண்ணி தான்டா கொடுக்குறாங்க. என்னடா வழியக்கணா? ரைட்டா ஸ்ட்ரைட்டா ரைட்டாடா? அட லூசு பையல, கரெக்டாக சொல்கிறான். நீ சுகுணா சிக்கன் தான்டா.
Ambika தேட்டரா? எப்படிடா போனோம்? லிஃப்டா?
ப்ரோ தெரியுதா ப்ரோ? சாமி
ஆ ஆமாம், கரெக்டாக தெரியுது. ஏய் துளசி, கூட்டமே இல்லைன்னு சொன்னேன், இவ்வளோ கூட்டமாக இருக்கு. துளசி போக முடியுமாடா? இதானே வழி?
ஏன் ப்ரோ காட்டுது?
வழி இங்கிட்டு போகலாமாடா?
போலாம் போலாம்.
ஆ ஓ my God, சாமி அடுத்து இங்கிட்டு தான் வருமா? துளசி போகிற ரூட்டு கரெக்டா? எங்கிட்டா இங்கிட்டா இங்கிட்டாடா? இல்லை கூட்டம்லாம் இல்லை ப்ரோ. தல இப்போ எங்கே போகணும் தல? இதான் லொக்கேஷன், சித்திரை திருவிழா நல்வாழ்த்துக்கள் சொல்லி லொக்கேஷன் போட்டிருக்காங்க.
இதெல்லாம் பஸ் ஸ்டாப்ல இறக்கி விடுறீங்களா?
பஸ் ஸ்டாப்ல தல, நாங்களே பூந்து பூந்து வந்திருக்கோம் தல. காய்ஸ் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அழகரை பார்க்கறதுக்காண்டி வண்டியூர் வந்துட்டோம். வாவ், வேற லெவலில் அல்டிமேட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க அலப்பறைய பாருங்க, வேற லெவல் அலப்பறை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஊ, வேற லெவல் வைப்பு. சாமி எப்போ சார் வருவாங்க இங்கிட்டு? சாமி இந்த பக்கம் எப்போ வருவாங்க சார்?
வண்டியோட போக முடியாது, வண்டியை போட்டுட்டு போங்க.
ஆ
இங்கே தான் நிற்கிது.
இங்கே தான் நிற்கிதா சார்? சரிங்க சார். நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து வர ஆரம்பிச்சிட்டோம். சாமி இந்த பக்கம் தான் வரதா சொல்லியிருக்காங்க. மதுரை வந்தாலே கெத்து தாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது.
மதுரை நாளைக்கு
மதுரைனாலே கெத்து தான், மதுரைனாலே நாங்கள் தான், அந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஓகேங்க. மிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கேளு, இங்கிட்டு தான் சாமி வருவான்னு கேளு. மொத
ப்ரோ சொல்லிட்டாங்க. அதே எல்லா மக்கள்
எந்த பக்கம் போகும்டா?
அப்படி முன்னாடி போங்க ப்ரோ, முன்னாடி இருந்து அப்படி போங்க ப்ரோ.
முன்னாடி இருந்து பார்த்தா கரெக்டாக இருக்குமா?
ஆமா ஆமா
ஆனால் தரமான கூட்டங்க. நான் வந்து இன்னைக்கு வர்றதா பிளான்ல இல்லை சொல்ல போனா. என்னடா துளசி, ஆனால் திடீர்னு வந்துட்டோம்.
ஆமா ப்ரோ. ப்ரோ அவங்க கேட்போம் ப்ரோ, அப்படியே போங்க ப்ரோ.
அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும்ட்டியா?
ம் ப்ரோ மீன் தட்டி ப்ரோ அது.
மீன் கொட்டியா? இந்த எடுத்துக்க, எடுத்துக்க, நான் அதை வாங்கிக்கிறேன்.
சாப்பிடு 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 ப்ரோ, சாப்பிடு ப்ரோ நீ.
காலி பண்ணிடுறேன் பார்த்துக்க.
பரவாயில்ல.
கடைசியாக காய்ஸ் நம்ம வந்து ஒரு பானிபூரி வாங்கினோம். அதை டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இதான்டா தரமாக இருக்கும் டி. தயிர் ஊற்றி இதில் பார்த்தீங்கன்னா முட்டாய் ஏதோ போட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா எடுத்து சாப்பிட்டு பா, டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. துளசி பார்க்குறேன் என்ன செய்யறான்னு தெரில. சாப்பிட்டு பாரு, தரமா இருக்குடி. நான் துளசி எப்படி இருக்கு? ரியாக்ஷன் தெரியலையே. கைஸ் ஃபைனலாக சாமி ஒன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, என்னன்னு தெரியல. வந்து பாருங்களேன், அப்படி கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. அவ்வளோ சாங்கை போட்டாங்க. அந்த சாங்கு நான் மியூசிக் அமௌண்ட்டு கட் பண்ணி விட்றேன்.
ப்ரோ முன்னாடி போ, முன்னாடி போ.
ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா காப்பி ரேட் விழுவுங்க. காய்ஸ் இங்கே பாருங்க வைப்ப. அங்கே ஒரு பாப்பா டான்ஸை பாரு. சவலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அழகரை பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டோம். நல்ல வேலை, ஆனால் கூட்டத்தில் மாட்டல நம்ம. என்ன துளசி?
ப்ரோ வண்டி பார்க்க நம்ம அப்படியே போய் சுற்றி வரலாம் ப்ரோ சாமி முடி.
ஆமா போதும்டா, அவ்வளோண்டா, வா கிளம்புண்டா. வேற என்ன செய்ய போற? அழைச்சல்றா வேண்டாம்.
ப்ரோ என்ன சொல்றாங்க, நம்ம போட்டு நம்ம சாமி நம்ம சந்து பார்த்தீங்க, சந்து இல்ல சந்து வருது ப்ரோ சாமி முடி சுத்தி.
ஆமா
ப்ரோ நல்லா பார்க்கலாம் ப்ரோ சாமியை போய் முன்னாடி போடுறேன்னா
இப்ப நீ எங்கடா கைஸ்? அம்மே ஐயோ கைஸ், ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்மளும் துளசியும் பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டோம். என்னன்னா இந்த சைடு போய் இன்னொரு தடவை பார்க்கலாம் சொன்னேன். ஆனால் ஒரு அரை கிலோமீட்டர் போகணுமா? என்னடா அரை கிலோமீட்டர் பா தம்பி, நீ நடந்து வர்றதுக்கே இங்கே டங்க வர வந்துருச்சு.
அரை கிலோமீட்டர் தான் ப்ரோ. அரை கிலோமீட்டர் தான் ப்ரோ.
கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா எங்கள் டங்கு வந்துருச்சு. சரி ஓகே, மிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டோ விளாக்ல கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு கையெல்லாம் வலிக்குது. ஆ எனக்கு கை போச்சு.
வாங்கடா ஆன் ஆகலே இருக்கு.
ஆ தண்ணி அடிச்சு பேசுறேன். ஐயா எங்கடா யூட்டன் பண்ணோம்? ஏ இது நம்ம வந்த ஏரியா மாதிரி இருக்கு. ஏ இங்கிட்டு தான்டா வந்தோம், இங்கிட்டு இல்லையா? கை வேற வலிக்குதுடா. அடே சொன்னமுத்தா கை வலிக்குது, கிளச்சை பிடிச்சி பிடிச்சி. ஏ தெப்ப கொள்ளண்டா. டேய் தெப்ப குளத்துக்கு தான்டா வந்திருக்கு இவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி. ஆ டேய் நீ சொன்ன தெப்ப குளத்துக்கு தான்டா கூப்பிட்டு வந்திருக்கோம். டேய் காய்ஸ் நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி தெப்ப குளத்துக்கே வந்துட்டோங்க. அதான் இந்த ஏரியாவை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். துளசி தெப்ப குளம்டா துளசி, தெரியும்டா. இதுக்கப்புறம் வழி எனக்கு.
என்னது காய்ச்சி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேராக தெப்ப குளத்துல தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். சுற்றி பார்த்துட்டு கடைசியில் வந்துட்டு வந்துட்டோம். ஆனால் வேற லெவல் கூலிங்காக வேற லெவலாக இருக்கு. என்ன என்ன எங்களுக்கு தான் சரியான பார்த்தீங்கன்னா டயர்டுங்க. சரி ஓகே, மிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா போக போக கனி பண்ணுறேன். இங்கே ஆன் பண்ணுங்க. எல்லாரும் போட்டு எடுத்துருக்காங்க.
யாரா இருந்தா என்ன, நீ விடுக்குங்க.
எங்கே எனக்கு ஒரு போட்டு வீடியோ மட்டும் எடுப்போம். நல்லா இருக்கா?
காமெடியா இருக்கு ப்ரோ,
கீரை மாதிரி இருக்கேனா?
காமெடியா இருக்குங்க ப்ரோ.
இது ஆஃப் ஆயிடுச்சுடா அந்த இதுல.
அழகரு வாராரு, நம்ம அழகரு வாராரு, அழகரு வாராரு. ஐயோ செல்லு விழுந்துருச்சா?
தான்.
ப்ரோ நீ பறக்க விட்டீங்க ப்ரோ, அப்படியே விழுந்துச்சு ப்ரோ அது.
தேங்க்ஸ்ண்ணே. ஐயோ ஐயோ உடஞ்சிருச்சா? இல்லை இல்லை, நல்ல வேலை உடையல.
ப்ரோ இங்கே வாங்க.
சூப்பரா, தரமான சம்பவம்டா, போச்சுடா. அது என்ன, அது டிஸ்பிளே இதான் மட்டும் பாரு,
டெம்பர் தான் ப்ரோ அது.
டெம்பர் கிளாஸ் தானே? டேய் உசுரே விட்டேன்டா.
ப்ரோ என்ன ப்ரோ இருந்துச்சு
எது எது உடஞ்சிருக்கு?
டெம்பர் லைட்டாக போச்சு ப்ரோ.
டிஸ்பிளே லைட் ஐடியா இருக்காடா?
ஆ லைட்டாக மோட்டர் ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு.
சூப்பர்ரா, சம்பவம் தான்டா. ஆ ஆ அடிச்சு கீழே விழுந்துருக்கு.
போச்சு லைட்டாக திரும்பிச்சு.
மனசே விட்டுட்டேன்டா. நல்ல வேலை வேற எதுவும் வாங்கலை. ஓகே காய்ஸ், அவ்வளோதான். பைபாஸை பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டோம். துளசி கையில் வச்சுக்கடா செல்ல, ஓ பிடிச்சி உக்காந்துக்க.
ஆ கேளு. ஆ
ஓகே காய்ஸ், நீ நம்ம சாப்பிட்றதாங்க. எங்கேயாச்சும் ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி சாப்பிட வேண்டியதுதான். நல்ல ஹோட்டல் கடையாக பார்த்து. நான் ஐஃபோன் விழுந்ததுன்னு சொன்னது நான் எதிர்பார்க்கவே இல்லை காய்ஸ். திடீர்னு பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா சொன்னேன், அது பாக்கெட்லேருந்து வைக்கிறப்ப எகிரி விழுந்துருக்கும் போலங்க. அப்படியா தான் இருக்கும். நிப்பாட்டி தான் பார்க்கணுங்க. சாப்பிட என்ன கேளு, புரோட்டா இருக்கான்னு கேளு சாப்பிட. ஓகே இறங்கியா காய்ஸ். ஒரு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுவாங்க. கரெக்டாக நம்ம சாப்பிட்றப்ப மணி பதினொன்று முப்பதுங்க. கொடு. ஆஹா, தரமான அடி வாங்கியிருக்குங்க.
கிட்ட
ம் ம் சரி, சைடியாக பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கு.
டெம்பர்
துளசி அந்த டெம்பர்லடா, அது ஃபோனே போச்சுடா, சோலி முடிஞ்சுடா,
என்ன ப்ரோ சொல்றீங்க?
கார்னரே போயிடுச்சுடா.
இங்க
இந்தா
ப்ரோ
கார்னரே அடி.
ப்ரோ ஆமாம் ப்ரோ, செல்லில் அடிச்சிருக்கு ப்ரோ.
செல் லைட்டாக வெளியே வந்திருக்கு, அதனால தான் அடி வாங்கியிருக்கு. இப்படி உள்ளே இருந்திருந்தா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. லைட்டாக வெளியே.
அடிச்சது வெளியே இருக்கு ப்ரோ, அடிச்சது இல்லை.
ம் இப்படி அடிச்சிருக்கு. இப்படி விழுந்திருந்தா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
அதெல்லாம் கேமரா அடி இல்லையே.
ம் ம் சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் கம்பெனியில் கொடுத்து பார்த்துருவோம் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு.